வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம மலாகால ஒரு சுவனியர் ஷாப் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி இந்த புல்ஸ் அதான் உள்ள ஒரு வீடியோ எடுக்க அழகாக இருக்காருன்ட்டு. இதுதான் அந்த ஷாப்பு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சுவனியர்ஸ் தான் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக போய் பார்ப்போம் வாங்க. ஃபேமஸ்ஸு ஊர் ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி இங்கே அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், 35 யூரோ. எது வேணுமோ செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டாச்சு எவ்வளோன்னு பாருங்கள், 205 யூரோ. மெட்டல் ஆர்ட்டும் வச்சுருக்காங்க. இது எல்லாம் 70 யூரோஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே யார் ஒளிஞ்சிருக்கான்னு பாருங்கள். நம்ம விநாயகர். விநாயகரை அரௌண்ட் the world நீங்கள் எங்கே போனாலும் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காரு. இதெல்லாம் எவ்வளோன்னு பார்ப்போம். இதெல்லாம் 3 யூரோஸ்ன்ட்டு 25 யூரோஸ். ஃப்ரெண்ட்ஸ் மேலே உட்காந்துருக்காங்க. பேக்ஸ் மலாகான்னு போட்டிருக்கோம். இந்த மெட்டல் ஆர்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. 750 யூரோ. கப்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. வித்து ஸ்பூனோடு வருது. டிஃப்ரெண்ட் நைஃப்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். 10 யூரோ, 20 யூரோ அப்படி ரேஞ்ச். இதெல்லாம் உட்டன் பிளேட்ஸ். ஷர்ட்ஸ்லாம் இருக்குது. 12 யூரோ, 2 யூரோஸ், 200 ரூபா போல். யார் மாதிரி இருக்குது கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது எல்லாமே கப்பு, வாட்டர் கேன்ஸ். நம்ம ஃப்ரெண்டு உட்காந்துருக்காரு. மேக்னெட்ஸ்லாம் பாருங்கள். ஒன்று 350 யூரோ பேட்டர்னில் இருக்கும். ஸ்பெயின் ஒயினுக்கு ஃபேமஸ்னால ஒயின் பாட்டில் மாதிரிலாம் இருக்குது. சூப்பராக இருக்குது எல்லாமே.
எலிஃபெண்ட் பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் தான் ஹை ப்ரைஸு. பாருங்க ஆந்தை. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிஃப்ட் ஷாப்பை பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு இன்னொரு நாட்டில் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை பார்ப்போம். பாய் பாய்.